வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் பதினாறு. அடுத்த நாளிலிருந்து யாத்ராவிற்காக சமைத்து பரிமாறும் பொறுப்பை மகாவே எடுத்துக்கொண்டாள். அனைவருடனும் அமர்ந்து சாப்பிட்டவனை கண்ட பெற்றவர்களுக்கு அப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. பார்த்து பார்த்து அவள் பரிமாறினாலும் யாருக்கு வேண்டும் இந்த கண் துடைப்பு நாடகம் என்று அவன் கோபமாகத்தான் சுற்றி கொண்டிருந்தான். மனதில் இருக்கும் காதலை உணர்ந்து கொண்டும் ஒத்துக்கொள்ள மறுக்கிறாளே என்ற கோபம் அவனுக்கு. நேற்று கையெடுத்து கும்பிட்டு அவள் அழுத பிறகு அவன் மனதளவில் நொறுங்கி போயிருந்தான். எனவே அவளை நெருங்காமல் விலகியேதான் இருந்தான். தான் உண்டு தன் வேலையுண்டு என அபராஜிதனுடன் தொழிலை கவனிக்க சென்று வருவதை வழக்கமாக்கிக் கொண்டான். தனக்குள் இறுகி போன தம்பியை காணும் போதெல்லாம் அபராஜிதனின் முகம் யோசனைக்கு தாவியது. இப்பொழுதெல்லாம் சதா சர்வ காலமும் ஏதோ ஒரு யோசனையில்தான் ஆழ்ந்திருந்தான் அபராஜிதன். முன் போன்ற குழந்தைத்தனம் சிறிதே சிறிது மட்டும் குறைந்திருந்தது. வாய் ஓயாமல் பேசுபவன் இப்பொழுதெல்லாம் அளந்து பேச கற்றுக்கொண்டிருந்தான். அதற்காக மகாவுடனான அவனது நெருக்கம் குறைந்து விட்டது என்று அர்த்தமில்லை. முன்னைவிட அவர்களுக்குள் இருந்த பந்தம் இறுகி இருந்தது. அவளது உணர்வுகளை அமைதியாக அவதானிக்க ஆரம்பித்திருந்தான் அபராஜிதன். யாத்ரா, விபாஷினி நம்ம தோப்புக்கு போகணும்னு பிரியப்படுறா, அவளை கூட்டிட்டு போய் காண்பிச்சுட்டு வந்துடுறியா? வெளியே கிளம்பிய மகனை தடுத்தார் தேவந்தி. சலிப்புடன் நெற்றியை நீவி கொண்டவன், நானும் அபியும் இன்னைக்கு வேலை விஷயமா வெளியில போறோமா, என்னால முடியாது. மறுத்தவனை எரிச்சலுடன் பார்ப்பது விபாஷினியின் முறையாயிற்று. அவளுக்கும் தெரியும் அவன் மறுப்பான் என்று. கொட்டி கிடக்கும் பணத்திற்காகவும் தி கிரேட் யாத்ரா விஜயேந்திரவர்மனோட வைஃப் என்ற பெயருக்காகவும் மட்டும்தான் இவ இந்த அவமதிப்பை எல்லாம் பொறுத்து கொண்டிருக்கிறாள். பாவம் பா, நம்ம ஊருக்கு வந்திருக்கிறா, நாம தானே சுத்தி காட்டணும், கூட்டிட்டு போயிட்டு நீ வெளியில போ. அவர் விடாமல் வற்புறுத்த முகசுளிப்புடன் நிமிர்ந்தவனின் பார்வையில் வரதன் விழ, வரதன், இவளை நம்ம தோப்புக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடுங்க, வெளியில் நிற்கிற காரை யூஸ் பண்ணிக்கோங்க. வரதனிடம் கோர்த்து விட்டு விட்டு அவன் வெளியேறிவிட்டான். ஒரு வேலைக்காரனுடன் நான் செல்வதா? கோபம் பொங்க மறுக்க வாய் எடுத்தவளை, போயிட்டு வாமா வரதா, பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டு வா என்று வேதநாயகமும் கூற, இப்பொழுது மறுத்தால் நன்றாக இருக்காது என்ற எண்ணத்துடன் வரதனுடன் கிளம்பினாள் விபாஷினி. ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து காரை கிளப்பியவனுக்கு அவளை அழைத்துச் செல்ல துளிக்கூட விருப்பமில்லைதான். ஏனோ வந்த முதல் நாளிலிருந்தே அவள் மீது வெறுப்புதான். அதிலும் அவள் ஆடை உடுத்தும் விதம் சுத்தமாக அவனுக்கு பிடிப்பதில்லை. இதோ இப்பொழுது கூட ஜீன்ஸ் பேண்ட்டும் இளமை அழகுகளை அப்பட்டமாய் வெளிக்காட்டும் டி ஷர்ட்டும் அணிந்திருந்தாள். நகரத்தில் ஓரளவிற்கு இது கண்ணியமான உடைதான் என்றாலும் கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவனுக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை. இந்த சின்னையா வேற என்னை இவரோட கோத்து விட்டுட்டாரு. சலித்தபடியேதான் காரை ஓட்டினான். தோப்பில் சென்று காரை நிறுத்தியவன், இது முழுக்க ஐயாவுடைய தோப்புதான், சுத்தி பார்த்துட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கிறேன் என்றபடி காரை விட்டு இறங்கினான் வரதன். ஹலோ, நீ இங்கேயே நிற்கவா என்னுடைய அத்தான் உன்னை அனுப்பி வச்சாரு, என் பின்னாடியே வா, இவ்வளவு பெரிய தோப்புல தனியா நடக்க பயமா இருக்குது. சொடக்கிட்டு அவனை அழைத்தபடி அவள் முன்னால் நடக்க, உனக்கு பயமா இருக்குதா? அது சரி, காத்து கருப்பு ஏதாவது திரிஞ்சா கூட உன்னை பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடும். மனதிற்குள் பேசியபடியே வேறு வழியில்லாமல் அவளை தொடர்ந்தான். அவர்கள் சென்றது மாந்தோப்பிற்கு. சுற்றிலும் இரும்பு வேலி போடப்பட்டு பல ஏக்கர் பரப்பளவில் விரிந்திருந்தது அந்த தோப்பு. அமைதியாய் இருந்த தோப்பிற்குள் இவர்களது அரவத்தை உணர்ந்து மரத்திலிருந்த பச்சை கிளிகள் சடசடவென்று இறக்கைகளை அடித்துக்கொண்டு மரத்திற்கு மரம் தாவ, வாவ் நைஸ். வேண்டா வெறுப்பாய் வந்தாலும் நேரமாக ஆக மனம் லயித்து விட்டது விபாஷினிக்கு. ஹம், இந்த தோப்புல எப்போ உரிமையோட வலம் வருவோமோ தெரியல. பேராசை கொண்ட மனம் வேறு எண்ணிக்கொண்டது. கொத்து கொத்தாய் மாங்காய்கள் மரத்தில் காய்ச்சி தொங்கிக் கொண்டிருக்க அதை பார்த்தவளுக்கு ருசி பார்க்கும் எண்ணமும் வந்துவிட்டது. மாங்கனியின் பச்சை வாசனையுடன் அந்த புளிப்பு நறுமணமும் நாசியிலேற அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் மாங்காயை பறிக்க கையை உயர்த்தினாள் அவள். அவள் உயரத்திற்கு அது எட்டவில்லை. குதித்து குதித்து கனியை பறிக்க அவள் முயல அணிந்திருந்த டி ஷர்ட்டும் அவள் கரம் உயர்த்தியதால் உயர்ந்து பளிச்சென்ற இடையையும் குழைந்த வயிற்றையும் வெளிச்சம் போட்டு காட்டியது. போதாது என்று குதித்த வேகத்தில் பெண்மையின் அங்கங்களும் அசைந்து இசைப்பாட பின்னாலேயே வந்த வரதனின் பார்வை ஒரு கணம் அவள் மேல் படிந்து விட்டது. பார்த்த வேகத்திலேயே தடுமாறி பார்வையை விலக்கிக் கொண்டான் தான். ஆனால் அவனை பறித்து தர சொல்வதற்காக வரதனை நோக்கிய விபாஷினிக்கு ஒரு கணம் என்றாலும் தன் மீது படிந்து தடுமாற்றத்துடன் மீண்ட அந்த பார்வையை கண்டறிந்து விட்டாள். சீ பொறுக்கி, எவ்வளவு தைரியம் இருந்தா அசிங்கமா பார்ப்ப. சீறிக்கொண்டு அவன் அருகே வந்தவள் அவனை அறைய கை ஓங்கியும் விட்டாள். சட்டென்று கரத்தை பற்றி தள்ளிவிட்டவன், எது அசிங்கம், என் பார்வையா இல்ல உன் உடையா? பெருசா பேச வந்துட்டா ஆளும் அவ ட்ரெஸ்ஸும். நக்கலாய் முணுமுணுத்தவனை கண்டு சுள்ளென்று கோபம் பெருக, ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரன் நீ எனக்கு மரியாதை கொடுக்காம பேசுறியா? உன்னை வேலையை விட்டு தூக்க எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, மரியாதையா பேசு. ஓ அப்படியா? அப்ப வேலையை விட்டு தூக்கி காண்பி பார்க்கிறேன். அத்தோட யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணும், யார் யாரை தள்ளி நிறுத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. திமிராக பதிலளித்தவனை பார்க்க பார்க்க ஆத்திரம் கட்டுக்கடங்காமல் பெருகியது விபாஷினிக்கு. அப்படியா? யார் யாருக்கு மரியாதை கொடுப்ப? அந்த வேலைக்காரி மகாவுக்கு மரியாதை கொடுத்து தூக்கி வச்சு கொண்டாடுவியா? அதுதான் வந்ததிலிருந்து பார்த்துட்டு தானே இருக்கிறேன். அவ நடந்தா நீ தாங்கிறதும், தோட்டத்துல ரெண்டு பேரும் ரகசியமா சந்திச்சு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறதும், அப்பா பக்கா பிளான் தான் இல்லையா? குரூரமாய் வார்த்தைகள் வந்து விழுந்தன. பிளானா? இல்ல புரியல. விழிகள் சுருங்க அவன் பார்வை அவளையே தான் துளைத்தது. அடா அடா, அப்படியே நடிக்காதே. உன் நடிப்பை உங்க பெரியய்யா வேணும்னாலும் நம்பி ஏமாறலாம், நான் நம்ப மாட்டேன். அந்த பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணிக்க அந்த மகா சம்மதிக்கும் போதே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, எப்படிடா அவனை கல்யாணம் பண்ணி வாழ போறான்னு. இங்கே வந்து பார்த்ததுல அது கிளியர் ஆகிடுச்சு. சுகத்தை கொடுக்க நீ இருக்க, சொத்தை கொடுக்க அந்த பைத்தியக்காரன் இருக்கிறான். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். நீயும் அந்த வேலைக்காரியும் சேர்ந்து போட்ட திட்டம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? வெளி வேஷத்துக்கு அண்ணன் தங்கச்சி மாதிரி டிராமா வேற.
அவள் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போக, ஏய் கர்ஜித்தவன் அவளது குரல் வளையை பிடித்து நெருக்கியிருந்தான். கோவை பழமாய் சிவந்த கண்களும் கொடூரமாய் இறுகிய முகமும் அவளுக்குள் பயப்பந்தை கிளப்பிவிட்டது. கோபத்தில் குரல் வளையை பிடித்து அரையடி அவளை தரையிலிருந்து உயர்த்தியே விட்டான். தங்கை ஸ்தானத்தில் வைத்து பார்க்கும் ஒரு பெண்ணை தன்னுடன் இணைத்து தவறாக பேசியதை அவனால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. கால்கள் அந்தரத்தில் தொங்க திமிரியவளால் துளிக்கூட நகர முடியவில்லை. பிறந்ததிலிருந்து வெயில் மழை பாராமல் உழைத்து உழைத்து உரமேறிய உடலுக்கு முன்னால் அவளால் சுண்டு விரலை கூட அசைக்க முடியவில்லை. என்னடி சொன்ன? மகாமாவை பத்தி இன்னும் ஒரு ஒரு வார்த்தை தப்பா பேசினால் கூட இங்கேயே கொன்னு புதைச்சிட்டு போயிட்டே இருப்பேன். யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. சிம்மமாய் உருமியவன் கண்கள் செருக அவள் படும் பாட்டை கண்டு வெறுப்புடன் கரத்தை விலக்கினான். அவன் தள்ளிவிட்டதில் தரையில் சென்று விழுந்தவளுக்கு உயிரே அப்பொழுதுதான் வந்தது. கழுத்தை பிடித்து கொண்டு பலமாய் இருமியவளின் பார்வை அவனைத்தான் முறைத்து கொண்டிருந்தது. இந்த விஷயத்தை நான் இத்தோட விடமாட்டேன். போயும் போயும் ஒரு வேலைக்காரிக்காக என்னை கொலை பண்ண பார்த்தல்ல. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. நான் சொன்னதெல்லாம் உண்மை இல்லைதான். அந்த மகாலட்சுமி நல்லவளாவே இருக்கட்டும். உனக்கும் அவளுக்கும் இருக்கிற அண்ணன் தம்பி உறவை கேவலப்படுத்தி அவ பேரை நாரடிச்சு உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டுத்தான் நான் என் ஊருக்கே போக போறேன். வேலைக்கார நாய் நீ. அதற்கு மேல் என்ன பேசியிருப்பாளோ? சீற்றத்துடன் அவள் புறம் ஒற்றை காலை மண்டியிட்டு குனிந்தவனின் கரம் அவளது தலைமுடியை கொத்தாக பற்றியது. மகாமாவுக்கு எந்த அசிங்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறையோ அந்த அசிங்கத்தை நான் உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் கூட ஆகாது. காலம் முழுக்க அழுதுட்டு மூலையில உட்கார மாதிரி உன் வாழ்க்கையே சீரழிச்சிடுவேன். ஒரு பொண்ணுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவளை நாசமாக்குறவன் உண்மையான ஆம்பளையே இல்லைன்னு நம்புறவன் நான். என்னை அந்த அசிங்கத்தை செய்ய வச்சிடாதே. பொம்பளையா பண்போட நடந்துக்கிற வழியை பாரு. பல்லை கடித்து கொண்டு உருமியவனின் முகம் கோபத்தில் ஜொலி ஜொலித்தது. அவன் பேசிய வார்த்தைகளின் அர்த்தம் அவளுக்கு புரிந்தது. மனதில் இருக்கும் வன்மம் தலை தூக்க அவனை அழித்தே ஆக வேண்டும் என்ற உறுதி மலை போல் அந்த பெண்ணவளின் மனதிற்குள் எழுந்து நின்றது. பெண் என்பவள் மிகப்பெரிய ஆக்க சக்தி மட்டுமல்ல, அழிவின் சக்தியும் அவள்தான். அவள் நினைத்தால் ஒருவனை வாழ வைக்கவும் முடியும், உரு தெரியாமல் அழிக்கவும் முடியும். பெண்ணவளின் மனதில் விழுந்த வன்மம் எங்கு சென்று முடியுமோ? என்னதான் அடக்க முயன்றாலும் வலியை அவள் கண்கள் காட்டி கொடுத்துவிட பட்டென்று அவளை விட்டு விலகி எழுந்து நின்றான் வரதன். சீ பொன்னாடி நீ எல்லாம், உன்னை அசிங்கப்படுத்த தொடணும்னு நினைச்சால் கூட அருவெருப்பா இருக்குது. முகச்சுளிப்புடன் கூறிவிட்டு அகன்றவன் உதிர்த்த வார்த்தைகளில் அவள் பெண்மை பலமாய் அடிவாங்கியது. அமைதியாய் விழிகளை மூடிக்கொண்டவளுக்குள் வன்மமும் குரோதமும் கொழுந்து விட்டெரிய ஆரம்பித்திருந்தது. என்ன டாக்டர் சொல்றீங்க? என்னால நம்ப முடியல. அதிர்ந்து போய் அந்த மருத்துவரின் முன் அமர்ந்திருந்தான் யாத்ரா. அந்த குளிரூட்டப்பட்ட அறையிலும் அவனுக்கும் சிறிது சிறிதாக வியர்த்திருந்தது. அந்த மருத்துவர் கூறிய விஷயம் அப்படி. எஸ் மிஸ்டர் யாத்ரா, நீங்க கொடுத்த மாத்திரையை எங்க லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். இதை நானா சொல்லல, எங்க ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ் எல்லோர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு தான் சொல்றேன். அந்த மாத்திரை மனித மூளையோட உணர்வுகளை அழிக்கக்கூடியது. அந்தந்த வயதுக்குரிய வளர்ச்சியை தடுத்து மனநிலையை பாதிக்கக்கூடியது. அதைத்தான் உங்க அண்ணன் இவ்வளவு வருஷமா சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாரு. மருத்துவர் கூறிய விஷயம் அவனுக்கு தலையில் இடி விழுந்த உணர்வை தந்தது.
உங்க அம்மாதான் இந்த மாத்திரையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏதோ மலை கிராமத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தாங்க. இவர் சின்ன வயசுல இருந்து இதை சாப்பிட்டுட்டு இருக்காரு. மகாவின் குரல் காதில் ஒலித்தது. பலத்த அதிர்ச்சி வந்து தாக்க அன்னையின் நினைவில் அவன் இடிந்து போய் அமர்ந்து விட்டான். இது சித்த மருத்துவத்தை சேர்ந்த மருந்துதான். எங்க ஹாஸ்பிட்டல்ல சித்தா பிரிவும் இருக்குது. அங்கேயும் கொடுத்து அந்த டாக்டர்ஸ் கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஆரோக்கியமான மனநிலை கொண்ட மனுஷனை பைத்தியக்காரனாக்குற மாத்திரை இது. அவன் கொடுத்த மாத்திரைகளை அந்த டேபிளின் மேல் வைத்தார் மருத்துவர். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடமாக இந்த மாத்திரைகளை அபராஜிதன் உண்டு வருகிறான். அவனது மனநிலை திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுங்காரியத்தை செய்தது தன் அன்னையா? அவனால் இன்னமும் நம்ப முடியவில்லை. சட்டென்று கண்கள் கலங்கிவிட இருக்கும் சூழ்நிலையை எண்ணி தன்னை சமாளித்துக் கொண்டவன் நிமிர்ந்து அந்த மருத்துவரை நோக்கினான். இதை சரி செய்ய முடியுமா டாக்டர்? அபி திரும்ப பழையபடி குணமாக வாய்ப்பு இருக்குதா? அவரை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வாங்க. செக்அப் பண்ணிட்டு மற்ற டாக்டர்ஸ் கிட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்பவே இந்த மாத்திரைகளை தலையை சுத்தி தூக்கி போட்டுட்டு போங்க. அப்புறம் இது தெரியாம செய்த காரியம் மாதிரி தெரியல. யாரோ வேணும்னே திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க. சோ இனியும் நாம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அவர் சாப்பிடுற மாத்திரைகளை இங்க எடுத்துட்டு வாங்க. அதையும் செக் பண்ணிடலாம். செக் பண்ணி நான் டேப்லெட்ஸை ப்ரிஸ்கிரைப் பண்ற வரைக்கும் அவருக்கு எந்த மாத்திரையும் கொடுக்க வேண்டாம். ஸ்டாப் பண்ணி வைங்க. ஓகே டாக்டர், இந்த வாரத்திலேயே என் அண்ணனை அழைச்சிட்டு வரேன். அந்த மருத்துவரிடம் விடைபெற்று வெளியே வந்தவனின் மனம் சத்தமே இல்லாமல் கதறி துடித்துக் கொண்டிருந்தது. எப்படி வந்து காரில் ஏறி அமர்ந்தானோ அவனுக்கே வெளிச்சம். நகரத்தின் மையத்தில் இருக்கும் பிரபலமான மருத்துவமனை அது. சுற்றிலும் பரபரப்பாக மக்கள் கூட்டம் நடமாடிக் கொண்டிருக்க தன் உணர்வுகளை காட்ட இது இடமல்ல என்பதை உணர்ந்தவனாய் காரை கிளப்பிக் கொண்டு சாலையில் விரைந்தான். அம்மாவா இப்படி? எதுக்காக அபராஜிதனுடைய வாழ்க்கையை சீரழிக்கணும்? ஒருவேளை இந்த மாத்திரையை பத்தி தெரியாமல் யாராவது அவங்களை ஏமாத்தி இதை கொடுத்திருப்பாங்களோ? தாயின் மேல் கொள்ளை பிரியம் வைத்திருக்கும் அவனால் இப்படித்தான் சிந்திக்க முடிந்தது. ஏமாத்தி அவங்க கிட்ட கொடுக்கிற அளவுக்கு உன் குடும்பத்துக்கு அப்படி யார் எதிரி இருக்கா? உன் அம்மா திட்டமிட்டு பண்ணின சதி இது. மனசாட்சி நிதர்சனத்தை எடுத்து முகத்தில் அறைய அதற்கு மேல் காரை ஓட்ட முடியாமல் கிரீச் என்ற சத்தத்துடன் நிறுத்தினான் யாத்ரா. நல்லவேளை கிராமத்திற்கு வரும் கிளைச்சாலை என்பதால் வேறு வண்டி வாகன போக்குவரத்து அங்கு இல்லை. சீட்டில் சாய்ந்து கண்களை மூடியவனுக்குள் கள்ளமில்லா புன்னகையுடன் அபராஜிதன் வந்து நின்றான். இவன் வாழ்க்கையை நாசமாக்க எப்படி இவங்களுக்கு மனசு வந்துச்சு? ஒரு வகையில அபி அவங்களுக்கும் மகன்தானே. காய்ச்சல் வந்துதான் அபிக்கு இப்படியாச்சுன்னு அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ அந்த காய்ச்சல் கூட திட்டமிட்டு வரவழைக்கப்பட்டதா இருக்குமோ? கடவுளே, இவ்வளவு கல் நெஞ்சக்காரியா என்னுடைய அம்மா? மூடியிருந்த இமைகளின் வழி சூடாக கண்ணீர் இறங்கி கன்னத்தை நனைத்தது. இதுவே இந்த இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் கொன்று இருந்த இடம் தெரியாமல் அழித்திருப்பான். இந்த மாபாதக காரியத்தை செய்தது தன் அன்னை என்று தெரிந்த பிறகு அவனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. அபராஜிதனுக்கு அவர் அநியாயத்தை இழைத்திருந்தாலும் யாத்ராவிற்கு பாசத்தை கொட்டி கொடுத்தல்லவா வளர்த்திருக்கிறார்.
புன்னகை முகமாக அன்பு பொங்க தன்னிடம் உரையாடும் அன்னையின் முகம் மனக்கண்ணில் ஊர்வலம் போக அழுகை வெடிக்க பார்த்தது. அவனுக்கு தெரிந்து முதல் முறையாக அழுகிறான். அந்நியர்கள் சூழ்ந்த வெளிநாட்டில் படித்து அங்கேயே தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை தனியாளாக நின்று அமைத்து கொண்டவன் அவன். அவன் சந்தித்த சூதுகளும் ஏமாற்றங்களும் அதிகம்தான். அனைத்தையும் தன் மனவலிமையால் சமாளித்து வளர்ந்தவனுக்கு அன்னையின் இந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்மா, ஏன் இப்படி பண்ணுனீங்க? வாய்விட்டே கேட்டுக்கொண்டவன் விருட்டென்று காரை கிளப்பினான். தன் வேலைகளை முடித்துவிட்டு அபராஜிதனையும் உறங்க வைத்துவிட்டு தனது தோட்டத்து அறைக்குள் நுழைந்தாள் மகா. காலையிலிருந்து வேலை செய்த அலுப்பு உறங்கச் சொல்லி மேனி கெஞ்சியது. உள்ளே வந்து பாயை விரித்து தலையணையை போட்டவளின் கண்களில் அந்த குட்டி கரடி பொம்மை வந்து விழ நினைவு அதை அவளுக்கு பரிசளித்தவனை நோக்கி பறந்தது. எப்பொழுது பார்த்தாலும் அவளை முறைத்து கொண்டுதான் திரிவான். ஆனால் இந்த பொம்மையை அவளிடம் கொடுக்கும் போது மட்டும் அவன் முகத்தில் புன்னகை நிலைத்திருந்தது. அவனது முறைப்பிற்கு பயந்துதான் அவள் அவன் பக்கம் செல்வதே இல்லை. ஆனால் அன்று அருவிக்கரைக்கு சென்ற சமயத்தில் அவன் தன் மனதை திறந்த போதுதான் தெரிந்தது அவனது அந்த முறைப்பிற்கும் கோபத்திற்கும் காரணம் தான் தான் என்று. அபராஜிதனுடன் விளையாடுவதை பொறுக்க முடியாமல் தான் இவளை முறைத்து கொண்டு திரிந்திருக்கிறான். எண்ணிக்கொண்டவள் மெல்ல இதழ் பிரித்து சிரித்து கொண்டாள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவன் மனதில் தான் இருந்திருக்கிறோம். இந்த நினைவு அவளுக்கு அள்ளி கொடுத்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் விவரித்திட முடியாதுதான். சொல்லப்போனால் அவனளவிற்கு அவள் அவனை தேடியதே இல்லை. அந்த வீட்டை விட்டு அவன் அமெரிக்காவிற்கு சென்ற போது மகா ஏழு வயது சிறுமி. அவ்வப்போது அவனது நினைவு எட்டி பார்க்கும், இல்லையென்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. அதற்காக அவனைப் போல எந்த கனவையும் எல்லாம் அவள் வளர்த்து கொள்ளவில்லை. வளர்த்து கொள்ளக்கூடிய வயதும் அவளுக்கு இல்லை. அவன் இந்தியா திரும்பிய பிறகுதான் அதிரடியாக அவளது மனதில் நுழைந்து விட்டான். சந்திப்பு அனைத்துமே மோதல்தான். இதில் எப்படி காதல் வந்தது என்பது அவளுக்கே ஆச்சரியம்தான். அவன் பார்வை, விளங்காத அந்த மர்ம பார்வைதான் இவளுக்குள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது புரிந்தது, அது மர்ம பார்வையல்ல, உயிரை உருக்கும் காதல் பார்வை என்பது. புன்னகையுடனேயே அந்த கரடி பொம்மையை எடுத்து கொண்டு வந்து பாயில் அமர்ந்தாள். மார்பு குழியில் கட்டியணைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தவளுக்கு அவனையே கொஞ்சிக் கொண்டிருப்பதைப் போல் தோன்றியதோ என்னவோ, கன்னம் இரண்டும் குங்குமப்பூ நிறத்தில் சிவந்து போனது. தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே மகா, மனசாட்சி கடுமையாய் எச்சரித்ததில் நிதர்சனம் முகத்தில் அறைய மார்புக்கு மத்தியில் சுகமாய் பதுங்கியிருந்த அந்த கரடி பொம்மை நழுவி கீழே விழுந்தது. ஒரு பெருமூச்சுடன் படுக்க ஆயத்தமான வேளையில் அவளது அரைக்கதவு தட்டப்பட்டது. இந்நேரத்துல யாரு? யோசனையுடன் சென்று கதவை திறந்தாள். கண்கள் சிவந்து தலை கலைந்து உன்மத்தம் பிடித்தவன் போல வாசலில் நின்று கொண்டிருந்தான் யாத்ரா விஜயேந்திரவர்மன். என்னதான் இருந்தாலும் காதல் கொண்ட மனம் அல்லவா? பார்த்தவுடன் மற்ற அனைத்தும் பின்னுக்கு போய்விட அவன் தோற்றம் மட்டுமே கண் முன்னால் நின்றது. என்னாச்சு யது? பதட்டத்துடன் வினவியவளை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தவன் அரைக்கதவை மூடி தாளிட்டான். தொடரும்.